வணக்கம். நாம் இந்த வீடியோவில் தை அமாவாசை வழிபாட்டிற்குரிய சிறப்பான கோவில்களை பற்றியும் அந்த கோவில்களோட சிறப்புகளை பற்றியும் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய இன்ட்ரெஸ்டான வீடியோஸு, டெம்பிள்ஸ் பற்றி எல்லாமே வந்து நம்ம போட்டிருக்கோங்க. பார்க்காதவங்க அதெல்லாம் கொஞ்சம் போய் பார்த்துட்டு வந்துடுங்க. சரி வாங்க, நாம் இப்போது வீடியோக்குள்ளே போகலாம்.
ஐயாவாடி அமாவாசை வழிபாட்டு தலமான ஐயாவாடியில் காளியின் அம்சமான பிரத்யங்கரா தேவி அருள் புரிகிறாள். ராவணனுடன் நடக்கவிருக்கும் போரில் வெற்றி பெற வேண்டி ராமர் யாகம் செய்து இங்கு வழிபட்டதாக சொல்லப்படுகிறது. சரபேஸ்வரரின் நெற்றிக்கண்ணில் இருந்து தோன்றிய இவள் கரிய நிறமும் சிங்க முகமும் 18 கைகளும் சிரித்த முகமும் கொண்டு அருள்கிறாள். அமாவாசை அன்று காலை முதல் மதியம் வரை நிகும்பல யாகம் எனும் மிளகாய் வத்தல் யாகம் இங்கு நடக்கும். இதில் மிளகாயின் நெடி இருப்பதில்லை. அமாவாசை அன்று இங்கு வருவோருக்கு எதிரி தொல்லை நீங்கும் என்று நம்பப்படுகிறது. கும்பகோணம் உப்பிலியப்பன் கோவிலிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைந்துள்ளது. அனுமந்தபுரம் வீரபத்திரர் கோவில். தட்சன் நடத்திய யாகத்தை தடுப்பதற்காக வீரபத்திரரை அனுப்பினார் சிவன். ஆவேசம் கொண்ட வீரபத்திரர் வெட்டவே தட்சனின் தலை யாகத்தீயில் விழுந்தது. தட்சனின் தந்தையான பிரம்மாவின் ஆணையால் அங்கிருந்த ஆட்டின் தலை தட்சனுக்கு பொருத்தப்பட்டது. அங்கிருந்து கோபமுடன் புறப்பட்ட வீரபத்திரரை பூலோகத்தில் உள்ள அனுமந்தபுரம் வெற்றிலை தோட்டத்தில் தங்கி சாந்தம் அடைவாயாக என வழிகாட்டினார் சிவன். அதன்படி வீரபத்திரருக்கு இங்கு கோவில் கட்டப்பட்டது. அமாவாசை அன்று இங்குள்ள தீர்த்தத்தில் நீராடிவிட்டு சுவாமிக்கு வெற்றிலை மாலை சாத்தி வழிபடுகின்றனர். விழுப்புரத்திலிருந்து சென்னை செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் சிங்கம்பெருமாள் கோவிலிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைந்துள்ளது. அச்சிறுபாக்கம் ஆட்சிபுரீஸ்வரர் கோவில். திரிபுர அசுரர்களை அடக்குவதற்காக சிவன் தேரில் புறப்பட்டார். அப்போது முதற்கடவுளான விநாயகரை வணங்க வேண்டும் என்றும் நியதியை அவர் பின்பற்றவில்லை. இதை அறிந்த விநாயகர் தேரின் அச்சை முறித்து சிவனை தடுத்தார். உண்மை உணர்ந்த சிவன் தோப்பு கரணமிட்டு விநாயகரை வணங்க தேர் சரியானது. தேரின் அச்சு முறிந்த இடமான அச்சிறுப்பாக்கத்தில் கோவில் அமைக்கப்பட்டது. ஆட்சிபுரீஸ்வரர் எனும் திருநாமம் கொண்ட இத்தல சிவனை அமாவாசை என்று வழிபட்டால் முயற்சி தடையின்றி நிறைவேறும். காஞ்சிபுரத்திலிருந்து 70 கிலோமீட்டரிலும் செங்கல்பட்டிலிருந்து 48 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த கோவில் அமைந்துள்ளது. ஆனைமலை மாசாணி அம்மன் கோவில். ஆனைமலை அடிவாரத்தில் ஆழியாற்றின் கரையில் மன்னர் நன்னனுக்குரிய மாமரம் ஒன்று இருந்தது. அதில் பழங்களை யாரும் பறிக்கக்கூடாது என மன்னர் உத்தரவிட்டிருந்தார். ஒரு நாள் ஆழியாற்றில் நீராடிய இளம்பெண் ஒருத்தி ஆற்றில் மிதந்த மாம்பழத்தை எடுத்து உண்டாள். அவளுக்கு மன்னர் மரண தண்டனை விதித்து கொன்றார். அப்பெண்ணுக்கு சயன கோலத்தில் உருவம் அமைத்து மக்கள் வழிபடத் தொடங்கினர். அவளே உப்பாற்றின் வடகரையில் மாசாணியம்மன் எனும் பெயரில் 17 அடி நீளத்தில் தெற்கே தலை வைத்து கபாலம், சர்ப்பம், திரிசூலம், உடுக்கை ஏந்தியபடி காட்சி தருகிறாள். நீதி தெய்வமான இவளை அமாவாசை என்று வழிபடுவது சிறப்பு. பொள்ளாச்சியிலிருந்து 14 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைந்துள்ளது.
திருச்செங்கோடு. கொடிமாட செங்குன்றம் என போற்றப்படும் தலம் திருச்செங்கோடு. இங்கு சிவன் அர்த்தநாரீஸ்வரராக பார்வதியை தன் உடம்பின் இடது பாகத்தில் ஏற்ற நிலையில் அருள் புரிகிறார். இங்குள்ள செங்கோட்டு வேலவன் சன்னதி சிறப்பு மிக்கது. 1200 படிகள் கொண்ட மலைக்கோவிலான இங்குள்ள 60வது படி சத்தியப்படி எனப்படுகிறது. அந்த காலத்தில் வம்பு வழக்குகள் பேசி தீர்க்கும் பழக்கம் இங்கிருந்தது. இங்குள்ள அர்த்தநாரீஸ்வரரின் திருவடியில் சுரக்கும் தேவ தீர்த்தம் மகிமை மிக்கது. அமாவாசை என்று அர்த்தநாரீஸ்வரரை வழிபட்டு தீர்த்தம் பருகினால் உடல் மனநோய் நீங்கும், கருத்து வேறுபாடு நீங்கி குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும் என்று நம்பப்படுகிறது. ஈரோட்டில் இருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைந்துள்ளது. பாபநாசம் சிவன் கோவில். நவ கைலாய தலங்களில் முதல் தலம் பாபநாசம் பாபநாசநாதர் கோவில். தாமிரபரணியின் கரையில் அமைந்த இங்கு அகத்தியருக்கு சிவ பார்வதியின் திருமண கோலத்தை காணும் பேறு கிடைத்தது. பிரகாரத்தில் கல்யாண சுந்தரராக ரிஷபத்தின் மீது அமர்ந்த அம்மையப்பரும் அருகில் மனைவி லோபமுத்திரையுடன் அகத்திய முனிவரும் காட்சி தருகின்றனர். தன்னிடம் சேரும் பாவத்தை ஆண்டுக்கு ஒருமுறை தாமிரபரணியில் நீராடி கங்கை நதி போக்குவதாக ஐதீகம். தமிழ் புத்தாண்டு நாளில் இந்த வைபவம் நடக்கிறது. மூலவர் ருத்ராட்சத்தால் ஆனது. அமாவாசை அன்று தாமிரபரணியில் நீராடி முன்னோர் வழிபாடு செய்வது சிறப்பு. திருநெல்வேலியில் இருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைந்துள்ளது. கன்னியாகுமரி. முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரியில் பகவதி அம்மன் அருள் புரிகிறாள். பாணாசுரனின் கொடுமையால் வருந்திய தேவர்கள் பார்வதியின் உதவியை நாடினர். ஒரு கன்னியால் மட்டுமே தனக்கு மரணம் நேர வேண்டும் என பிரம்மாவிடம் வரம் பெற்ற அசுரனை அழிப்பதற்காக பார்வதியே குமரி வடிவில் தோன்றி தவம் செய்தாள். பலம் பெற்ற பார்வதி சக்கராயுதத்தை ஏவி அசுரனை கொன்றாள். இத்தலத்தில் அமாவாசை அன்று நீராடி தர்ப்பணம் செய்வோருக்கு முன்னோர் ஆசி கிடைக்கும் என்பது ஐதீகம். ராமேஸ்வரம். ராவணனை சம்ஹாரம் செய்த பாவம் தீர ராமர் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்த தலம் ராமேஸ்வரம். இங்கு ராமர் பிரதிஷ்டை செய்த சிவன் ராமலிங்கம் என்றும், அனுமன் பிரதிஷ்டை செய்த சிவன் விஸ்வலிங்கம் என்றும் அழைக்கப்படுகிறது. காசி யாத்திரை செல்வோர் இங்கு வந்து தீர்த்தங்களில் நீராடி ராமநாதரை கங்கை நீரால் அபிஷேகம் செய்தால் மட்டுமே யாத்திரை சென்ற பலன் உண்டாகும். கோயிலுக்கு எதிரிலுள்ள கடல் அக்னி தீர்த்தம் எனப்படுகிறது. கோயிலுக்குள் உள்ள கோடி தீர்த்தம் விசேஷமானது. பிதுர் தர்ப்பணம் செய்வோர் அமாவாசை அன்று தீர்த்தங்களில் நீராடி ராமநாத சுவாமியை வழிபடுவது நல்லது. மதுரையிலிருந்து 200 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைந்துள்ளது.
மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.